modi அவர்களை திக்கி திணற வைக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு, நிதீஷ், பாஜகவிற்கு ரத்த கொதிப்பு. அதுலேயும் இந்த ஒரு 6 முக்கியமான விஷயம்தான் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ விரிவாக பார்க்கலாம் வாங்க. பாஜகவிற்கும் தெலுங்கு தேசம் மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் உள்ளிட்ட கட்சிகளுக்கும் இடையில பல்வேறு விஷயங்களில் கடுமையான கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கான். லோக்சபா 2024 தேர்தலில் பாஜக தனிப்பெரும்பான்மை பெறாமல் வீழ்ந்திருக்கு. சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் மற்றும் நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதா தளம் இன்னும் சில உதிரி கட்சிகள் சேர்ந்து ஆதரவு கொடுத்தா மட்டுமே பாஜக ஆட்சி அமைக்க முடியும். 2024 லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட 292 தொகுதிகளில் என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. பாஜக தனியாக 240 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு. காங்கிரஸ் கட்சி 97 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு. இந்தியா கூட்டணி 229 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு. 240 இடங்களில் பாஜக வென்றிருக்கு. இதனால பாஜக ஆட்சி அமைக்க என்டிஏவில் உள்ள தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம் ஆதரவு தேவை. இதுபோல லோக் ஜனதா கட்சி, ஷிண்டேவின் சிவசேனா கட்சி ஆகியோருடைய ஆதரவும் தேவை. இப்போது ஆட்சி அமைக்க மேற்பட்ட எல்லாருமே பாஜகவிற்கு ஆதரவு அளிச்சிட்டாங்க. மோடியை பிரதமராக தேர்வு செய்யவும் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் இவர்கள் எல்லோரும் நம்பிக்கை வாக்கெடுப்பில் அப்படியே மோடிக்கு ஆதரவாக வாக்களிப்பார்களா அப்படிங்கிறது சந்தேகம். ஏனென்றால் அதற்கு முன் அமைச்சரவையை அமைக்க ஒப்புக்கொள்ளணும், எந்தெந்த துறைகளை ஒதுக்கணும் அப்படிங்கிறத முடிவு செய்யணும். இதை நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆனால் இதில் தான் இவர்களுக்கு இடையில கடுமையான மோதல் ஏற்பட்டிருக்கான். முக்கியமாக 6 விஷயங்களில் இவங்களுக்கு இடையில கடுமையான வேறுபாடு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் முதல் விஷயம், அக்னிவீர் திட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்று ஐக்கிய ஜனதா தளம் வந்து கூறுது. அதே போல் இந்த திட்டம் வந்து வேணாம் அப்படின்னு லோக் ஜனதா கட்சியின் சிராக் பாஸ்வான் தெரிவிக்கிறார். ஆனால் பாஜக இந்த திட்டத்தை கைவிடக்கூடிய எண்ணத்தில் இல்லை. ரெண்டாவது விஷயம், ஜாதிவாறு கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். பீகார் மட்டுமல்ல நாடு முழுக்க இதை நடத்த வேண்டும் அப்படின்னு ஐக்கிய ஜனதா தளம் விரும்புது. இதை பாஜக ஏற்றுக்கொள்ளவில்லை. மூணாவது விஷயம், கூட்டணி ஆட்சியில பொதுவாக முக்கிய அமைச்சரவையை கேட்டு பெறக்கூடியதில் வல்லவரான சந்திரபாபு நாயுடு தனது மாநிலமான ஆந்திராவுக்கு சிறப்பு வகை அந்தஸ்து வழங்கணும் அப்படிங்கிறார். பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க வேணுங்கிறாரு நிதிஷ். இதை பாஜக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாலாவது, சந்திரபாபு நாயுடு தெலுங்கு தேசத்தின் தனது கட்சிக்கு லோக்சபா சபாநாயகர் பதவியை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அஞ்சாவது, அமித்ஷா மற்றும் ராஜ்நாத் சிங் ஆகியோரிடம் உள்ள உள்துறை மற்றும் பாதுகாப்பு துறைகளையும் நாயுடு கோரியதாக தகவல் வெளியாயிருக்கு. உள்துறை நாயுடு கட்சிக்கு போனால் நாட்டின் பாதுகாப்பு அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு போகும். இதை பாஜக கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள விரும்பல. ஆறாவது, நிதிஷ்குமார் நிதித்துறை தங்களுக்கு வேணும், ரயில்வே துறையும் தங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருக்காராம். இதையும் பாஜக வந்து ஏற்றுக்கல. பாஜக நாடு முழுக்க இஸ்லாமியர்களுக்கு இருக்கக்கூடிய உள் இடஒதுக்கீட்டை நீக்க நினைக்கிறாங்க. ஆனால் தெலுங்கு தேசம் அதை வந்து விரும்பல. நாயுடு, நிதிஷ்குமார் இந்த பிரஷர் காரணமாக பாஜக, நரேந்திர மோடி ரெண்டு தரப்பும் திக்கி திணறி வர்றாங்கன்னு தான் சொல்லணும். மேலும் இதில் முடிவாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒவ்வொரு நாளுமே அரசியல் சூழல் அப்படிங்கிறது ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க, என்ன நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமானவருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய தொடர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.